Globe 360 நேயர்களுக்கு வணக்கம்.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம்.
இது உங்கள் அரசியல் 360.
இது உங்கள் அரசியல் 360. நான் உங்கள் பிருந்தா சங்கர்.
நான் உங்கள் அன்பரசன்.
இந்த வாரம் நடந்த முக்கிய அரசியல் தொகுப்பை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுல முதலாவதாக வந்து மும்மொழி கொள்கை. மும்மொழி கொள்கை இந்த ஒரு விஷயம் வந்து அரசியல் வட்டாரத்துல ரொம்பவே பெரிதும் வந்து பேசப்பட்டது. அதை பத்தி தான் இப்போ ஃபர்ஸ்டா நம்ம பார்க்க போறோம். மும்மொழி கொள்கையை யாரெல்லாம் எதிர்த்தா என்னன்றதை நீங்க சொல்லுங்க அன்பு.
கண்டிப்பாக அது மும்மொழி கொள்கை இஷ்யூ எதனால் ஏற்பட்டது முதல்ல அப்படின்னா, மத்திய அமைச்சர் வந்து தர்மேந்திரன் என்பவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, தமிழ்நாடு அரசுக்கு நிதி வேணும் அப்படின்னா நீங்கள் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்குங்க, புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை நீங்கள் ஏற்றுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திணிக்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். இது வந்து தமிழ்நாட்டில் உடனடியாக வந்து பல்வேறு கட்சி தலைவர்களையும் மக்களையும் மிகப்பெரிய ஒரு சர்ச்சை ஏற்பட்டிருந்தது. இதில் வந்து திமுக என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து கல்விக்காக கொடுக்க வேண்டிய நிதியை நீங்கள் கொடுத்து தான் ஆகணும், அது உங்களுடைய கடமை, நீங்கள் ஒரு விஷயத்தை திணிச்சு நீங்கள் இப்படி கொடுக்கணும் அப்படின்றதுல எந்த விதமான நியாயம் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் அவங்க போராடி இருந்தாங்க, கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, இது பல்வேறு கட்சி தலைவர்கள் thirumavalavan அவர்கள், seeman அவர்கள் மற்றும் இதர தவெக நிர்வாகிகள் எல்லாமே என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நாங்கள் இருமொழி கொள்கையை ஏற்றுக்கிறோம். நாம் தமிழர் கட்சி என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, தமிழ் வந்து எங்களுக்கு வந்து கட்டாய பாடம், நாங்கள் கற்க வேண்டிய பாடம், ஆங்கிலம் வந்து நம்ம கட்டாயம் எல்லாரும் கற்றுக்கணும்.
கண்டிப்பா
மூன்றாவது பாடமாக என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் எதை வேணாலும் கற்றுக்குங்க, எதை வேணாலும் கற்றுக்குங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க.
விருப்பம் இருந்தால் எந்த நாளும் பார்த்துக்கலாம்.
ஆனால் திமுகவும் தவெகவும் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நாங்கள் இருமொழி கொள்கையை தான் பின்பற்றுவோம், அண்ணா என்ன சொன்னாரோ அதை தான் நாங்கள் பின்பற்றுவோம் அப்படின்ற மாதிரி.
ஏன்னா 1967 இருமொழி கொள்கை வந்து அண்ணா அவர்களால் கொண்டு வரப்பட்டது.
ஆமாம், கொண்டு வரப்பட்டது,
அதையே தான் நாங்கள் வழிமுறைக்கும் வந்து பின்பற்றுவோம் அப்படின்ற மாதிரி திமுகவினரும் அதிமுகவினரும் வந்து சொல்லியிருக்காங்க.
பின்பற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
இன்னொன்னு நம்மளுடைய தவெக விஜய் அவர்களுமே அதை தான் வந்து ஆதரித்தாரு. நாம் தமிழர் கட்சி seeman அவர்கள் தான் நீங்க சொன்ன மாதிரி விருப்ப பாடங்கள் எதுவோ அதை கற்றுக்கலாம்னு சொல்லி சொன்னாரு.
சொன்னாங்க. இப்போ அதே மாதிரி பல்வேறு சர்ச்சைகள் எழுந்திருந்த இந்த நிலைமையில இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, இது வந்து அடுத்த கட்டத்தில் வந்து இந்திய வந்து மத்திய அரசு வலிந்து திணிக்கிறது தமிழ்நாட்டுக்கு மேலே. எப்படி வந்து ஒரு மொழியை வந்து விருப்பம் இருந்தால் நம்ம கற்றுக்கலாம், எப்படி வந்து விரும்பாத ஒரு மொழியை கற்றுக்கன்னு சொன்னால் நம்மளால எப்படி கற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ வந்து இது மிகப்பெரிய மத்திய அரசு வந்து மிகப்பெரிய திட்டத்தை எடுத்திருக்கு. என்னன்னா, திமுகவில் யார் யாரெல்லாம் தனியார் பள்ளிகள் நடத்துகிறாங்க, யார் யாரெல்லாம் நாம் தமிழரில் யாராவது தனியார் பள்ளிகள் நடத்துகிறாங்க, தவெகவில் யார் யாரெல்லாம் தனியார் பள்ளி நடத்துகிறாங்க, இல்லை விடுதலை சிறுத்தை கட்சியுடைய thirumavalavan அவர்கள் என்ன பள்ளி நடத்துகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டு அவங்க பல்வேறு தரவுகளை எடுத்துகிட்டு வந்து நம்ம சோசியல் மீடியாவில் வைக்கிறாங்க.
அதான் பள்ளிகள் நடத்தினா மட்டும் இல்லை, அவர்களுடைய குழந்தைகளும் எந்த பள்ளிகள்ல படிக்குது, எந்த மொழி கத்துக்கிறாங்கன்ற ஒரு இதையுமே அவங்க வந்து இழுத்து பேசியிருக்காங்க.
ம் ம்
கட்சி தலைவர்கள்லாம் இருக்கிறவங்க கூடியவங்களுடைய பிள்ளைகள் வந்து எந்த மாதிரியான மொழிகளை கற்றுக்கொண்டு இருக்காங்க, ஏன் வந்து அதாவது நடுத்தர மக்களோ இதற்கு கீழே உள்ள மக்களோ ஏன் இந்த மாதிரியான அதாவது ஹிந்தி, அதாவது மூன்றாவது பாடமாக கத்துக்கணும் அப்படின்னு சொன்ன ஹிந்தி மொழியை வந்து கத்துக்கிட்டா என்ன, ஏன் அவர்களுடைய குழந்தைகள் மட்டும்தான் கத்துக்கணுமா, இவங்களுடைய குழந்தைகள்லாம் கத்துக்க கூடாதான்ற ஒரு குற்றச்சாட்டையும் பாஜகவினர் முன்வைக்காங்க. அதுவும் சரிதானே அன்பரசு?
இல்லை, இப்போது ஹிந்தின்றது வந்து நமக்கு தேவைப்பட்டால் நம்ம கற்றுக்கலாம். ஆனால் ஒரு விஷயத்தை திணிக்கக்கூடாது. இப்போ பாஜக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மொழி நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா அறிவு வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எந்த மொழியை கற்றுக்கிட்டாலும் அறிவுலாம் வளராது. தான் தாய்மொழியில் ஒரு பேரறிஞர் ஒருவர் சொல்கிறாரு, உன் தாய்மொழியில் உனக்கு கனவு வருதா, அதுதான்டா உன் மொழி, அதுதான் உனக்கு அறிவு வளர்க்கும் அப்படின்றாரு. அதனால் ஒரு மொழியை கற்றுக்கிறதுனால நமக்கு வந்து அறிவு வளருமா அப்படின்னு கேட்டால் அது கேள்விக்குறி தான். ஆனால் நம்ம மொழி எல்லாரையுமே கற்றுக்கணும், எல்லா மொழியும் நம்ம கற்றுக்கணும், எல்லா மொழியும் தெரிஞ்சுக்கணும், தேவைப்படுற இடத்துல எல்லாத்தையுமே நம்ம அது நம்ம முன் வர வேண்டும் அதை கற்றுக்கிறதுக்கு. ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம இதை செய்ய அப்படின்னு சொல்லும்பொழுது அது தவறான ஒரு விஷயமா தான் தெரியுது. அது மட்டும் இல்லை, இப்போது நாம் தமிழர் கட்சியில் அவங்களுடைய நாம் தமிழர் கட்சி seeman அவர்களோட பிள்ளை எங்கே படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது seeman அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகள் தரமாக இருக்கா, என் பிள்ளையை கொண்டு வந்து நாங்கள் சேர்க்குறேன், தரமாக இருக்கா, சிபிஎஸ்சியோட பாடத்திட்டங்கள் அந்த அதோடைய பாடங்கள் கரெக்டாக இருந்தால் தரமாக இருந்தால் நான் கொண்டு வந்து சேர்க்குறேன், அப்போ அந்த அரசு அதை கொடுக்கல, என் பிள்ளைக்கு நான் தேவையான அறிவை நான் கொடுக்குறேன் அப்படின்றாரு.
அப்படி பார்த்தா இப்ப நிறைய பள்ளிகள்ல, அதாவது தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய நிறைய பள்ளிகள்ல படித்து முடித்து எவ்வளவோ கலைஞர்கள் வந்து எவ்வளவோ வந்து சாதிச்சிருக்காங்க.
ம்.
அதெல்லாம் ஏன் பேச மாட்டேங்கிறாங்க இவங்க?
கண்டிப்பாக. இப்போது
கட்சியில வந்து யாருமே வந்து இப்போ எவ்வளவோ சாதித்த குழந்தைகள் இருக்காங்க, சாதித்த குழந்தைகளை பற்றி யாருமே பேசலையே.
ம். இப்போ நீங்கள் வந்து அரசு கல்லூரியிலையோ இல்லை அரசு பள்ளிக்கூடங்கள்லையோ படித்த மாணவன் வந்து யாரோ 100ல் 1% மட்டும்தான் மேலே வர முடியும். மீதி 99% அவனுக்கு சரியான கல்வி போகுதா, இல்லை சரியான நாலேஜ் அவனுக்கு கொடுக்கப்படுதா அப்படின்னு சொல்லி கேட்டால் அது கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு தனியார் பள்ளிக்கூடத்தில் கற்றுக் கொடுக்குற கல்வி அவனுக்கு தேவையானதை கொண்டு போய் ஊட்டுறாங்க, கரெக்டாக கொடுக்குறாங்க. அவனுக்கு தெரியல அப்படின்னாலும் அவனுக்கு கொண்டு போய் கொடுக்குறாங்க, அதை எஜுகேஷன் பண்ணுறாங்க, சரியான டீச்சர் அங்கே போடுறாங்க. இப்போ எடுத்துக்காட்டு உங்களுக்கு நீங்கள் சொல்ல போகிறோன்னா, ஒரு கவர்மெண்ட் பேருந்து எப்படி இயங்குது, ஒரு தனியார் பேருந்து எப்படி இயங்குது. நீங்கள் இலவசமாகவே போனாலும் இந்த கவர்மெண்ட் பேருந்து உங்களுக்கு சரியாக போகுதா? நீங்கள் வந்து காசு கொடுத்து போகும்பொழுது உங்களுக்கான அந்த தனியார் பேருந்து எவ்வளோ ஒரு சீரமைப்போட, எவ்வளோ ஒரு சிறப்பாக, எவ்வளோ ஒரு கண்ட்ரோலோட இருக்குது, இந்த கவர்மெண்ட் பேருந்து எவ்வளோ ஒரு கண்ட்ரோலோட இருக்குன்னு நமக்கு
அப்ப அரசே சரியில்லை அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களா?
கண்டிப்பாக அது அப்படி தான் நம்ம எல்லாருமே பார்க்கப்படுதா இருக்குது. அரசுன்றது வந்து தேவையானது அனைத்துமே பூர்த்தி அடைஞ்சு கொடுத்துட்டாங்க அப்படின்னா, இப்போ பாருங்கள், நீங்கள் வந்து பொன்முடிக்கு உடல்நிலை சரியில்லை, அவங்க கொண்டு போய் எங்கே அட்மிட் பண்ணாங்க? ஒரு தனியார் மருத்துவத்தில் தான் அட்மிட் பண்ணாங்க.
பிரைவேட்.
அப்போது ஒரு அமைச்சரே வந்து ஒரு கவர்மெண்ட்டை தேர்ந்தெடுக்கல, ஒரு நம்பிக்கை இல்லை அப்படின்னா ஒரு சாதாரண பொதுமக்களுக்கு இந்த இடத்துல எப்படி அது மேலே ஒரு விருப்பம் வரும், ஒரு ஆர்வம் வரும்?
அதாவது இந்த இடத்துல வந்து இன்னொன்னு பார்க்க முக்கியமா வந்து நம்ம பார்க்கணும், பணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கலாம். பணம் இருக்கிறவங்க அதிகப்படியான, அதாவது காசு கொடுத்து எங்க வந்து எஜுகேஷன் லெவல் வந்து அதிகமா இருக்குதோ, அதாவது பிள்ளைங்களுக்கு அதிகமா தேவைப்படுற இடத்துல வந்து சேர்க்கிறாங்க.
ம்.
நடுத்தர மக்களோ பாமர மக்களோ தங்களால முடிந்தது கவர்மெண்ட் ஸ்கூலோ இல்லைன்னா அரசு சார்ந்த பள்ளிகள்லையோ படிக்க வைக்கிறாங்க. ஆனா அங்கேயும் எந்த விதத்திலையும் தரங்கள் வந்து குறைந்து இல்லையே.
அதாவது ஒரு அரசாங்க பள்ளியிலையோ இல்ல அரசு சார்ந்த பள்ளியிலையோ படிக்கிறவங்க எத்தனையோ பேர் சாதிச்சிருக்காங்க. இப்ப சுந்தர் பிச்சையே கூட நம்ம எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாமே. சுந்தர் பிச்சைன்றவர் எங்க படிச்சு வந்தாரு? இந்த மாதிரி எத்தனையோ பேர் பேர் சொல்லாம எத்தனையோ பேர் எவ்வளவோ விஷயங்கள் சாதிச்சிருக்காங்களே, அவங்களெல்லாம் ஏன் பார்க்காம எது குறைவா இருக்குதோ அதை மட்டுமே சொன்னா கடைசி வரைக்கும் நம்ம அதை மட்டும் தானே குறைத்து எதை நம்ம பாக்குறோமோ அதை மட்டும் தானே நம்ம பேசுவோம். எது அதிகமா இருக்கு? இப்போ இந்த மாதிரி சுந்தர் பிச்சை மாதிரி எத்தனையோ பேர் வந்து முன்னின்று இருக்காங்களே, அவங்களெல்லாம் பத்தி ஏன் பேச மாட்டேங்க?
கண்டிப்பாக நீங்கள் வந்து அரசு பள்ளியில் படித்தவங்க இந்த மாதிரி ஆட்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்க. ஆனால் பட்டியல் போடும்பொழுது மிக குறைவாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் இதே வந்து ஒரு தனியார் பள்ளிக்கூடங்களில் படித்தவங்களை நீங்கள் பார்க்கும்பொழுது அவங்கள ஏதோ ஒரு சாஃப்ட்வேர் ரீதியிலையோ இல்லை மற்ற துறைகளிலேயோ அதிகமாக வந்து அவங்களால செயலாற்ற முடியுது. ஒரு ப்ரைவேட் நம்ம நிறுவனத்துக்கு வேலைக்கு போகும்பொழுது இவங்க தனியார் ஸ்கூலில் படித்தவங்க தான் அதிகமாக அங்கே இருக்கிறாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்க அதிகமாக இல்லை. இந்த குற்றச்சாட்டுகளும் இருக்குது. ஆனால் நம்ம இப்போ என்ன சொல்ல வரோம்னா, சரியான முறையில் அரசு வந்து அந்த தேவையான இப்போ எவ்வளோ இடங்களில் வந்து இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து இன்னும் இடிந்த நிலையில் இருக்குது. அதெல்லாம் வந்து இவங்க சரிப்படுத்தணும். அந்த வேலையெல்லாம் இவங்க செய்யணும். அவங்களுக்கு தரமான ஒரு கல்வி முறையை கொடுக்கணும். இப்போது நம்ம என்ன பண்ண வரோம் அப்படின்னா, மத்திய அரசு வந்து ஒரு விஷயத்தை திணிக்கும் பொழுது அது தவறு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். யாருமே ஒரு விஷயத்தை திணிக்கும் பொழுது அது தவறு. விரும்பினா நம்ம கற்றுக்குவோம். மத்திய அரசு வந்து அந்த 2150 கோடியை வந்து மாநில அரசுக்கு கொடுத்து அவங்க இந்த நம்ம வரி பணத்திலேருந்து தான் அந்த காசு அவங்களுக்கு போகுது. அப்போது வரியை மட்டும் வாங்கி வச்சுட்டு உனக்கு நிதி கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னால் இது எவ்வளோ பெரிய அவலம் அப்படின்றது நமக்கு தெரியல.
அதாவது இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து 2152 கோடி வந்து மத்திய அரசு நமக்கு கொடுக்க வேண்டிய நிதி. ஆனா தர்மேந்திர பிரதாப் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, 2150 கோடி மட்டும் இல்ல, இன்னுமே மாநில அரசான தமிழ்நாடு வந்து 5000 கோடி கூட இழக்க நேரிடும் இந்த கொள்கையை வந்து ஏற்றுக்கொள்ள இல்லைன்னா. கண்டிப்பா இது வந்து ரொம்பவே ஒரு பெரிய கண்டனத்துக்குரியது. மும்மொழி கொள்கையை ஏற்றால்தான் வந்து நாங்க நிதி கொடுப்போன்றது வந்து தவறானது. அவர்கள் வந்து அவர்களுடைய சார்பில் மும்மொழி கொள்கை வேண்டும்ன்றது சொல்றது எந்த ஒரு இதுலையும் தவறானது கிடையாது. சரி, மூன்றாவது மொழியா படிக்கணும், அது மட்டும் இல்லாம தேசிய மொழியா இருக்கக்கூடிய ஹிந்தியை படிக்கணும்னு சொல்றது தவறு இல்லை. ஆனா திணிப்பது தான் இந்த இடத்துல வந்து தவறாக இருக்கு. ஆனா அவங்களுடைய சார்பில் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தா, நாங்க எந்த விதத்திலையும் திணிக்கலை, கட்டாயம் மக்களுக்கு வந்து கொண்டு செல்லணும் அப்படின்ற ஒரு வலியுறுத்தன் பெயர்ல தான் நாங்க மும்மொழி கொள்கை வேண்டும்னு சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க.
போக
ஆனா annamalai அவர்கள் கூட ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருந்தாங்க. தமிழ்நாட்டை தாண்டி, அதாவது தமிழ்நாட்டை தாண்டி போனா கழிவறைக்கு கூட போக முடியாது, ஹிந்தி இல்லை, அதாவது ஹிந்தி மொழி கத்துக்கல அப்படின்னா கழிவறைக்கு கூட செல்ல முடியாது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்களே, இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது தமிழ்நாடை தாண்டி நம்ம போகணும் அப்படின்னாலே நம்ம ஹிந்தி மட்டும் இல்லை, நம்ம தெலுங்கு கற்றுக்கலாம், மலையாளம் கற்றுக்கலாம், கன்னடம் கற்றுக்கலாம், துளு கற்றுக்கலாம், மராட்டி கற்றுக்கலாம், இருக்கிற எல்லா மொழியும் இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழியும் கற்றுக்கலாம். இந்த மொழி எல்லாத்தையுமே நம்ம கற்றுப்போம். அது கூடவே நம்ம ஹிந்தியும் கற்றுப்போம். அப்படியே நம்ம எல்லா மொழி நம்ம அப்போ ஹிந்தி படித்தா மட்டும்தான், அப்போ ஹிந்தி மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இந்தியா தாண்டி நம்மளால் போக முடியுமா? அப்படிங்கும்போது அப்போ எல்லா மொழியும் நம்ம கற்போம். வெளியே போகிறதுக்கு, நம்ம வேலை செய்கிறதுக்கு, சில விஷயங்களை கற்றுக்கிறது, அதெல்லாம் எல்லாமே பண்ணுவோம். ஆனால் ஹிந்தி நீ படிச்சு தான் ஆகணும் அப்படின்றது கட்டாயம் இல்லை. இப்போ என்ன அவங்க குற்றச்சாட்டாக வைக்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் ஹிந்தியை திணிக்கிறதுனால பல்வேறு தலைவர்கள் வந்து எதிர்க்கிறாங்க. எதிர்க்கும் பொழுது இப்போ வந்து ப்ளூ ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு தொல் thirumavalavan அவர்கள் வந்து ஒரு பள்ளிக்கூடத்தை நடத்துறாரு, அதுல இந்தி மொழி இருக்கு, இந்தி பாடத்திட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இப்போ இது எந்த ம்.
அதே மாதிரி தான் விஜய் அவர்களுடைய பள்ளிகளையும் ஹிந்தி படிச்சிருக்காங்க. ஏன் விஜய் அவர்களுடைய குழந்தைகளே வந்து ஹிந்தி படிக்கலையா, இல்ல மற்ற லாங்குவேஜ் படிக்கலையா அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் எழுந்திருக்குது.
ம். ம். கண்டிப்பா. அதுதான் இப்போ என்ன அப்படின்னா, மத்திய அரசு வந்து ஒரு விஷயத்தை திணிக்கும் பொழுது இந்த தனிப்பட்ட விமர்சனங்களை திரு annamalai அவர்கள் வைக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு சரியா இருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியல.
அதான் அவங்களுடைய கருத்து என்னவாக இருக்குன்னா, பர்பஸா வந்து தமிழ்நாடு மட்டும் ஹிந்தியை ஏன் எதிர்க்குது, இதற்கு முன்னாடி வந்து எல்லா மாநிலங்களும் ஏத்துக்கிட்டாங்களா, ஏன் தமிழ்நாடு மாநிலம் மட்டும் ஹிந்தியை வந்து எதிர்க்குது அப்படின்றது தான் அவங்களுடைய முக்கியமான நோக்கமா இருக்குது.
கண்டிப்பா. இப்போ அதிலிருந்தே தெரிஞ்சுக்கலாம், திரு annamalai அவர்கள் தமிழ்நாட்டில் bjp யால் எந்த நாள்லையும் கால் ஊன்ற முடியாது அப்படின்றது அவர் இதை பொறுத்தே தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று என்ன அப்படின்னா, நமக்கு வந்து இந்த நிதி வருமா இல்லை வராதா, இல்லை மத்திய அரசு தமிழ்நாட்டை எந்த அளவுக்கு வந்து வஞ்சகம் செய்து சூழ்ச்சி செய்து அப்படின்றத மக்களும் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. இது பின்னாடி என்ன நடக்க போகுதுன்றதை நம்ம அப்புறம் பார்க்கலாம். இப்போ அடுத்தது வந்து விஜய் அவர்களுக்கு வந்து ஒய் பிரிவு கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பா ஒய் பிரிவு எதற்கு கொடுத்தாங்கன்னு சொல்லி அவங்களுக்கும் தெரியல, விஜய் அவர்களுக்குமே தெரியல அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனம் வந்து ஊடகங்கள்ல ரொம்பவே விமர்சித்துட்டு வராங்க. இப்போ ஒய் பிரிவு மத்திய அரசால் கொடுக்கப்பட்டிருக்குது. அதாவது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களால தான் விஜய் அவர்களுக்கு ஒய் பிரிவு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஒய் பிரிவு கொடுத்ததன் நோக்கம் என்ன அப்படின்னு பல விமர்சகர்கள், அதாவது திமுக சார்பிலையும் இருக்கட்டும், ஏடிஎம்கே சார்பில் இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சி சார்பிலையும் இருக்கட்டும், எல்லாரும் வந்து விமர்சனங்கள் எழுப்பிட்டு வராங்க. ஆனா இதற்கு நிரந்தர தீர்வா யாரும் வந்து அதை விஜய் சார்பிலையோ இல்லை விஜய் கட்சியினர் சார்பிலையோ யாரும் வந்து ஒரு சரியான தீர்வு வந்து சொல்லலை. எதனால இருக்கும் அப்படின்ற கேள்வி எல்லோருக்குமே இருக்குது. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக எல்லாருமே எப்படி பார்க்குறாங்க, சோஷியல் மீடியா பத்திரிகையாளர்கள் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, விஜய் அவர்கள் மீது வந்து ரஜினிக்கும் அவருக்கும் ஒரு தனிப்பட்ட ஒரு முரண்கள் இருக்கிற மாதிரி வந்து மீடியா காட்டிகிட்டு இருந்தது. அப்போ வந்து ரஜினி ரசிகர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, விஜய் வந்து வெளியே வரும்பொழுது நம்ம அழுகுன முட்டையை வச்சு அவர் அடிக்கும் அப்படின்ற மாதிரி இவங்க பேசியிருந்தாங்க. அப்போ விஜய் தரப்புப்பட்டவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, அழுகுன முட்டையை வச்சு மட்டும்தான் அடிப்பாங்களா, அப்போ ஆசிட்டை வச்சு அடிக்க மாட்டாங்களா, மற்ற இதில் ஏதாவது வேதிப்பொருட்களுக்கு வந்து அடிச்சாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு அவர் ஒரு சினிமா நட்சத்திரம், அப்போ அவருக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது, அப்போ அவர் வெளியே வரும்பொழுது என்ன நடக்கும் என்ன ஆகும் அப்படின்றது அவங்களுடைய அச்சமாக இருந்து அவர் ஆளுநரை சந்திச்சது எதன் காரணமாக ஆளுநரை சந்திச்சார் அப்படின்னு நமக்கு தெரியல. ஆளுநரை சந்திச்சதுக்கு அப்புறம் மத்திய அரசு வந்து அவருக்கு ஒய் பிரிவு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு.
அதான் இதை தொடர்ந்து பார்க்குறப்போ வந்து விஜய், அதாவது விஜய் அவர்கள் வந்து கட்சி தொடங்கியதே பாஜகவுடைய அழுத்தத்தினால தான் வந்து கட்சி தொடங்கினாரு அப்படின்ற மாதிரி. அதாவது இதற்கு முன்னாடி பி டீம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பி டீம் நான் தான் பி டீம் அப்படின்னு சொல்லிட்டு அவரே முன்னின்று சொன்ன மாதிரி இந்த விஷயத்தை பார்க்குறாங்க. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்லை இல்லை, அது அவர் வந்து முதல் மாநாடு போடும் பொழுதே வந்து நீங்கள் ஒரு கிரீஸ் டப்பாவை தூக்கிட்டு வராதிங்க, எதுக்கு எடுத்தாலுமே வந்து ஒரு வர்ணத்தை பூசிடுவீங்க, என்னையே நீங்கள் அப்படி ஆக்கிடாதீங்க அப்படின்னு சொல்லி அவர் தெளிவாக சொல்லிட்டாரு. அவருடைய அரசியல் நகர்வுகளை, அரசியல் நடத்தைகளை வச்சு மட்டும்தான் நம்மளால் அதை கணிக்க முடியும். எடுத்த உடனே வந்து நம்ம வந்து ஒரு மத்திய அரசு வந்து எல்லாருக்குமே வந்து பாதுகாப்பு பிரிவு கொடுத்துருக்கு. அப்போது அது ஒரு அக்கறையின் காரணமாகவோ இல்லை ஒரு தலைவர் வந்து பாதுகாக்கணும் கூட நம்ம கொடுக்கலாம். ஆனால் நம்ம எதுக்கு எடுத்தாலும் வந்து அவங்க bjp பி டீமு, bjp யோட ஏ டீமு, bjp யோடைய கைகூலி அப்படின்னு நம்ம அவங்களுக்கு முத்திரை கத்திர முடியாது.
ஏன்னா இப்ப annamalai அவர்கள் கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அதாவது மக்களுக்கு சாதகமா குரல் கொடுக்கிற யாரா இருந்தாலும் அவங்களுக்கு வந்து உரிய பாதுகாப்பு நாங்க கொடுப்போம். அப்படி பார்த்தா அரசியல் தலைவர்கள் எவ்வளவோ இதற்கு முன்னாடி எத்தனையோ அரசியல் தலைவர்கள் இருந்திருக்காங்க. யாருக்குமே மத்திய அரசால வந்து எந்த ஒரு பிரிவின் அடிப்படையிலும் பாதுகாப்பு வழங்கவில்லை. அதாவது இவருக்கு வந்து இப்ப 8 to 11 பேர் முதல் வந்து ஆயுதங்கள் ஏந்திய பாதுகாவலர் கொடுத்திருக்காங்க. இதற்கு முன்னாடி சொன்ன மாதிரி இதுக்கு முன்னாடி எத்தனையோ அரசியல் தலைவர்கள் இருக்காங்க, இப்பயும் இருந்துட்டு இருக்காங்க. இப்ப நாம் தமிழர் கட்சியினரையே எடுத்துக்கோங்களேன், seeman அவர்களுக்கு ஏன் கொடுக்கல? அவரும் சினிமால இருந்து வந்தவர் தான். இதற்கு முன்னாடி எத்தனையோ அரசியல் தலைவர்கள் இருந்திருக்காங்க, சினிமால இருந்தே நம்மளுக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கொடுக்கல, ஏன் விஜய் அவர்களுக்கு கொடுத்திருக்காங்கன்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
இல்லை, அந்த கேள்வி எல்லாருக்குமே எழும்புது. ஏன்னா seeman அவர்கள் வந்து எனக்கு பாதுகாப்பு வேண்டும் அப்படின்னு யாரையும் போய் அணுகலை. திரு விஜய் அவர்கள் வந்து அணுகிறாரு, எனக்கு அணுகிறார், எனக்கு பாதுகாப்பு வேணும், எனக்கு வந்து பாதுகாப்பு.
அப்போ விஜய் அவர்கள் பாதுகாப்பு வேணும். நான்
ஏன்னா seeman அவர்கள் வந்து கட்சியை வந்து களத்திலிருந்து உருவாக்குனவர். அப்போது அவருக்கு யார் என்ன பண்ணுவாங்க, யார் தேவை, யார் நமக்கு பக்கத்தில் வேணும் அப்படின்றது அவருக்கு தெரிஞ்சிருக்கலாம். விஜய் சடனாக அரசியலுக்குள்ள வரும்பொழுது யார் யாரெல்லாம் நம்ம எதிரி ஆவாங்க அப்படின்றது தெரியாது. அப்போது முன்னெச்சரிக்கை காரணமாக ஒரு பாதுகாப்பு கேட்கலாம்.
இந்த தொகுப்புல மூணாவதா நம்ம பார்க்கணும் அப்படின்னா, அதான் ஒரு பத்திரிகையில கூட காளியம்மாள் பிரகாசம் சமூக செயல்பாட்டாளர் அப்படின்னு எந்த ஒரு கட்சி அவர் காளியம்மாள் அவர்கள் இருக்கக்கூடிய கட்சியுடைய பெயர் வந்து மென்ஷன் பண்ணல அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இப்ப நாம் தமிழர் கட்சியிலிருந்து தொடர்ந்து வந்து நிறுவனர்கள் வந்து வெளியே போயிட்டு இருக்காங்க. அந்த நிலையில காளியம்மாள் அவர்களும் வெளியேறுவாங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, எல்லாருமே வந்து இது பத்திரிகை வட்டாரத்தில் எப்படி பேசுகிறாங்க, எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து நாம் தமிழர் கட்சியில் மிகப்பெரிய வந்து ஒரு சர்ச்சை போயிட்டு இருந்தது. காளியம்மா அவர்களாக இருக்கட்டும், இல்லை seeman அவர்களாக இருக்கட்டும், இல்லை நத்தம் சிவசங்கர் அவர்களாகட்டும், இவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு சின்ன சின்ன முரண்கள் இருந்தது. அப்போது ஒரு கட்டத்தில் என்ன பண்ணியிருக்காரு seeman அவர்கள், என்ன பண்ணார் அப்படின்னா, காளியம்மா என்ன பிசுறு, இன்னும் ஒருத்தன் தானே இருக்கிறான், அவன் நத்தம் சிவசங்கர், அதெல்லாம் பார்த்துக்கலாம் நம்ம அப்படின்ற மாதிரிலாம் வார்த்தைகளை விட்டுருக்காரு. அங்கேருந்து இவங்களுடைய மோதல் ஏற்பட்டிருக்கு. அதிலிருந்து காளியம்மா அவர்கள் வந்து அமைதியாகவே இருந்திருக்கிறாங்க, அமைதியாகவே இருக்கிறாங்க.
மனம் காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க,
எந்த ஒரு பத்திரிகை ஊடகங்களையும் வந்து அவங்க பேட்டி அளிக்கிறது இல்லை, பொதுவெளியில் வந்து போராட்டங்கள் பண்ணுறதில்ல, நாம் தமிழர் கட்சிகள் மேடைகளில் வந்து கலந்துக்கிறது இல்லை. இது போன்ற செயல்களில் இருக்கும் பொழுது திடீர்னு வந்து எப்போவுமே வந்து காளியம்மா பிரகாசம் நாம் தமிழர் கட்சி அப்படின்னு தான் அவங்க அதை ஏற்படுத்திப்பாங்க. ஆனால் இப்போ வந்து நாம் தமிழர் கட்சின்ற வார்த்தையை வந்து அவங்க எடுக்கலை.
குறிப்பிடல.
அப்படிங்கும்பொழுது பின்னால் அவங்க நகர்வு எப்படி இருக்கும், இல்லை மாற்று கட்சிக்கு போவாங்களா, இல்லை வந்து தனியாக ஒரு அமைப்புகள் உருவாக்குவாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து அதை நம்ம பார்க்கலாம்.
கண்டிப்பா அதற்கு நேராக வந்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கும் விரைவில் வந்து அதற்கு நான் பதில் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு காளியம்மாள் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். வேறொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிருந்தா சங்கர். நன்றி.
நன்றி.